எல்லாருக்கும் வணக்கம். 8th standard history புக்கில் வர்த்தகத்தில் இருந்து பேரரசு வரை அப்படிங்கிற லெசன் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து சில முக்கியமான போர்கள் பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டாக இன்ட்ரடக்ஷன் என்னென்னு பார்த்துடலாம். 15ஆம் நூற்றாண்டுலேருந்து நில வழியாக கடல் வழியாகவும் புதிய நிலவியல் கண்டுபிடிப்புகளின் சகாப்தமாக தான் விளங்கினது ஐரோப்பா. 1498இல் போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த மாலுமி வாஸ்கோடகாமா இவர் வந்து ஐரோப்பாவிலேருந்து இந்தியா வருவதற்கான ஒரு புதிய கடல் வழியை வந்து கண்டுபிடிக்கிறாரு. இந்த கடல் வழியை கண்டுபிடித்ததோட நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, வணிகத்தின் மூலம் அதிக லாபம் பெறுவது மற்றும் அரசியல் ஆதிக்கத்தை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த கடல் வழியோட நோக்கம். வங்காளத்தோட வெற்றிக்கு பின்னாடி ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி வந்து இந்தியாவில் வந்து வலுவாக இருக்குது. இதோட முக்கிய நோக்கம், ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் ஆட்சி செலுத்துறதோட முக்கிய நோக்கமே வணிகம் மற்றும் ஆட்சி அதிகாரத்தை வந்து விரிவுபடுத்தணும் அதுதான். அடுத்ததாக ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியோட ஆட்சி வந்து எப்படி நிறுவப்படுது அப்படின்னா, ஃபஸ்ட் அது பிளாசி போர். பிளாசி போர் வந்து 1757 ஜூன் 23 வந்து நடக்குது. வங்காள நவாப் அலிவர்தி கான் வந்து 1756இல் வந்து இறந்துட்டார். இறந்ததுக்கப்புறமா அவருடைய பேரன் சிராஜ் உத்தௌலா இவர் வந்து வங்காளத்தோட அரியணை ஏறுதார். சிராஜ் உத்தௌலாவோட பலவீனத்தை வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேயர்கள் வந்து அவரோட ஆட்சி அதிகாரத்தை வந்து கைப்பற்றுவதற்காக ட்ரை பண்ணுறாங்க. ஆங்கிலேயரோட இந்த எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்ட சிராஜ் உத்தௌலா அவங்களுக்கு பாடம் புகட்ட எண்ணி கல்கத்தாவில் உள்ள ஆங்கிலேயரோட குடியேற்ற பகுதிகள் மீது தாக்குதல் நடத்துகிறாங்க. வங்காளத்தில் காசிம் பஜாரில் அமைஞ்சிருக்க வணிக மையத்தையும் கைப்பற்றுறாரு. 1756 ஜூன் 20 ஆங்கிலேயரோட வில்லியம் கோட்டை வந்து நவாப் கிட்ட வந்து சரணடைஞ்சிட்டாங்க. ஆனால் ஆங்கில படை தளபதி ராபர்ட் கிளைவ் வந்து கல்கத்தாவை வந்து மீட்டுட்டாரு. அடுத்ததாக இருட்டறை துயர சம்பவம். இது வந்து 1756இல் வந்து நடக்குது. இதில் சிராஜ் உத்தௌலாவோட படை வீரர்கள் வந்து 146 ஆங்கிலேயர்களை சிறைப்பிடிச்சு கல்கத்தாவில் வில்லியம் கோட்டையில் வந்து ஒரு காற்று புகாத ஒரு இருட்டான அறையில் ஒரு நாள் இரவு முழுவதும் அடைச்சி வச்சுட்டாங்க. மறுநாள் காலை அந்த அறையை திறந்த போது அவங்கள 123 பேர் வந்து மூச்சு திணறி இறந்துருந்தாங்க. இதுதான் வரலாற்றில் இருட்டறை துயர சம்பவம் அப்படின்னு சொல்கிறாங்க. 1756 ஜூன் 20 ஆங்கிலேயரோட வில்லியம் கோட்டை வந்து நவாப் கிட்ட சரணடைஞ்சிட்டாங்க. அடுத்ததாக 1757 பிப்ரவரி 9 அலிநகர் உடன்படிக்கை நடக்குது. அந்த உடன்படிக்கையின்படி சிராஜ் உத்தௌலா வந்து ராபர்ட் கிளைவோட நிபந்தனைகள் எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாரு. பின்னாடி மார்ச் 1757 பிரெஞ்சு குடியேற்றமான சந்திரா நாகூரை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து கைப்பற்றுறாங்க. இந்த பிளாசி போர் வந்து 1757 ஜூன் 23ஆம் தேதி நடக்குது. இது யார் யாருக்கு நடக்குது அப்படின்னா, சிராஜ் உத்தௌலா, பிரெஞ்சு கூட்டணி மற்றும் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு இடையே பிளாசி போர் வந்து நடக்குது. இதில் சிராஜ் உத்தௌலாவோட படைகள் வந்து ராபர்ட் கிளைவ் தலைமையிலான ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் படைகள் வந்து தோற்கடித்தது.
இந்த போரோட முடிவில் ஏற்பட்ட குழப்பம் தான் வங்காள கருவூலத்தின் மூலம் கிடைத்த பெரும் செல்வத்தை கொண்டு இராணுவத்தை வந்து பலப்படுத்துகிறாங்க. யாருன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி. பிளாசி போரோட வெற்றி வந்து ஆங்கிலேயரோட அரசியல் அதிகாரத்தை இந்தியாவில் தொடங்கி வச்சது மட்டுமல்லாமல் அடுத்த 2 நூற்றாண்டுகளுக்கு அவர்களோட ஆதிக்கத்தை வந்து நீடிச்சு இருக்கவும் செய்யுது. அடுத்ததாக பக்சார் போர் வந்து 1764 அக்டோபர் 22 வந்து நடக்குது. இந்த பிளாசி போருக்கு அப்புறமா வங்காளம், பீகார், ஒரிசா இந்த பகுதிகளில் ஆங்கிலேயர்கள் வந்து தடையில்லா வணிக உரிமையை வந்து பெறுறாங்க. வங்காளத்தின் 24 பர்கானா அப்படிங்கிற பகுதியை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து பெற்றாங்க. பிளாசி போருக்கு அப்புறமா வங்காளத்தின் அரியணை ஏறினது வந்து மீர் ஜாபர். இவர் வந்து ஆங்கிலேயரோட கோரிக்கையை வந்து நிறைவேற்ற தவறுதுனால ஆங்கிலேயர்கள் அவரை கட்டாயப்படுத்தி பதவியில் வந்து விலக்கிட்டு அவருடைய மருமகன் மீர் காசிம் என்பவரை வங்காள நவாப் ஆக்குறாங்க. மீர் காசிம் வந்து ஆங்கிலேயருக்கு புர்த்வான், மிட்னாப்பூர், சிட்டகாங் இந்த பகுதிகளை வந்து ஆங்கிலேயருக்கு வந்து கொடுக்குறாரு. வங்காளத்தோட தலைநகர் முர்ஷிதாபாத்லேருந்து மாங்கேருக்கு மாற்றுதாரு மீர் ஜாபர், சாரி மீர் காசிம் வந்து மாற்றுதாரு. அதுக்கப்புறம் தஸ்தக் அப்படிங்கிற சுங்க விலக்கு ஆணையை வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தவறாக பயன்படுத்தினதுனால ஆங்கிலேயர் மீது மீர் காசிம் வந்து கோபமடைந்து கலகத்தில் வந்து ஈடுபடுதாரு. ஆங்கிலேயர்கள் வந்து இறுதியாக ஆங்கிலேயரால் தோற்கடிக்கப்பட்ட அந்த மீர் காசிம் வந்து அயோத்திக்கு தப்பி ஓடி அங்கே சுஜா உத்தௌலா மற்றும் இரண்டாம் ஷா ஆலம் இவங்க கிட்ட அடைக்கலம் புகுந்து ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பை வந்து உருவாக்குறாரு மீர் காசிம். இந்த பக்சார் அப்படிங்கிற இடம் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா பீகார் பகுதியின் பாட்னாவுக்கு மேற்க 130 கிலோமீட்டர் தொலைவில் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ள ஒரு பாதுகாக்கப்பட்ட நகரம் தான் பக்சார். 1764 அக்டோபர் 22 நடைபெற்ற போரில் சுஜா உத்தௌலா மற்றும் இரண்டாம் ஷா ஆலம், மீர் காசிம் இவங்க வந்து ஆங்கில படத்தளபதி ஹெக்டர் மன்ரோவால் தோற்கடிக்கப்படுதாங்க. இந்த பக்சார் போர் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஒரு தீர்க்கமான வெற்றியாக அமையுது. இந்த போர் முடிவில் மீர் ஜாபர் வந்து மறுபடியும் வங்காள நவாபாக அரியணை ஏறுதாரு. மீர் ஜாபர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய மகன் வந்து நிஜாம் உத்தௌலா வந்து வங்காள நவாப் ஆகுறாரு. இந்த பக்சார் போர் வந்து 1765 பிப்ரவரி 20 அலகாபாத் உடன்படிக்கையின்படி ஒரு முடிவுக்கு வருது. இந்த உடன்படிக்கையின்படி வங்காள நவாப் வந்து தன்னுடைய இராணுவத்தோட பெரும்பகுதியை வந்து கலைச்சிடணும் அப்படின்னும், கம்பெனியால் நியமிக்கப்பட்ட அந்த துணை சுபேதார் மூலம் இனி வங்காளம் வந்து நிர்வகிக்கப்படும் அப்படின்ட்டு அந்த பக்சார் போர் அலகாபாத் முடிவில் வந்து கூறப்படுது. அதன்படி ராபர்ட் கிளைவ் அயோத்தி நவாப் சுஜா உத்தௌலாவுடனும் முகலாய பேரரசர் இரண்டாம் ஷா ஆலத்துடனும் தனித்தனியாக ஒரு ஒப்பந்தம் வந்து செஞ்சுக்கிறதாரு இந்த ராபர்ட் கிளைவ். இவ்வாறாக தான் ராபர்ட் கிளைவ் வந்து வங்காளத்தில் இரட்டை ஆட்சி முறையை வந்து கொண்டு வந்தார்.
அடுத்ததாக கர்நாடக போர்கள். இது 18ஆம் நூற்றாண்டில் 3 கர்நாடக போர்கள் வந்து பல்வேறு இந்திய ஆட்சியாளர்களிடையே நடைபெறுது. இதில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியும் பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியும் எதிரெதிர் அணியிலிருந்து செயல்படுதாங்க. பாரம்பரியமாக ஐரோப்பாவில் பிரிட்டனும் பிரான்ஸும் போட்டி நாடுகளாக இருந்திருக்கு. அந்த நிலை வந்து இந்தியாவிலையும் வணிகம் செய்வதிலையும் ஆட்சி செய்வதிலையும் தொடர்ந்து வருது. இதன் விளைவாக அந்த தொடர் இராணுவ போட்டிகள் வந்து தென்னிந்தியாவில் கர்நாடக பகுதியில் நடைபெற்றதாக இதெல்லாம் கர்நாடக போர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கர்நாடக போர்கள் 1746 ஆரம்பித்து 1763 வரை வந்து நடக்குது தொடர்ந்து. இதில் முதல் கர்நாடக போர் வந்து 1746 டு 1748, இரண்டாம் கர்நாடக போர் 1749லேருந்து 1754 வரை நடக்கு. மூன்றாம் கர்நாடக போர் வந்து 1756லேருந்து 1763 வரை நடக்குது. ஃபஸ்ட்டு முதல் கர்நாடக போர் 1746 டு 1748. இதுக்கு ஐரோப்பாவில் ஏற்பட்ட அந்த ஆஸ்திரிய வாரிசுரிமை போரில் பிரிட்டனும் பிரான்ஸும் எதிரெதிர் அணியில் வந்து இருக்காங்க. இந்த பகை வந்து இந்தியாவிலையும் எதிரொலிக்குது. அதன் காரணமாக அடையாறு போர் வந்து 1746 சென்னையில் வந்து நடக்குது. சென்னையில் அடையாறு நதியில் சாந்தோம் அப்படிங்கிற இடத்துல கர்நாடக நவாப் அன்வாருதீனுக்கும் பிரெஞ்சு படைக்கும் இடையே ஏற்பட்ட போர் தான் இந்த அடையாறு போர். இதில் அன்வாருதீன் வந்து ஆங்கிலேயரோட உதவியை வந்து நாடுதார். கேப்டன் பாரடைஸ் தலைமையிலான மிகச்சிறிய அந்த பிரெஞ்சு படை வந்து மாபுஸ்கான் தலைமையிலான வலிமை வாய்ந்த நவாப் படையை வந்து தோற்கடிக்கிறாங்க அடையார் போரில். அப்போ நவாப்போட படை வந்து தோல்வியடையுது. நல்லா பயிற்சி பெற்ற இந்த ஐரோப்பிய படை இந்திய படையை வெற்றி பெற்று அவங்களோட மேலாதிக்கத்தை நிலைநாட்டின முதல் நிகழ்வே இந்த அடையாறு போர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஐலா சஃபேல் உடன்படிக்கை 1748. ஐரோப்பாவில் நடந்த அந்த ஆஸ்திரிய வாரிசுரிமை போரின் முடிவில் ஐலா சஃபேல் உடன்படிக்கை ஒன்று நடக்குது. அந்த உடன்படிக்கையின் மூலமாக முதல் கர்நாடக போர் வந்து முடிவுக்கு வருது. இதன்படி மதராஸ் வந்து ஆங்கிலேயர்கிட்ட திரும்ப ஒப்படைச்சிட்டாங்க. மாறா வட அமெரிக்காவோட சில பகுதிகளை வந்து பிரான்ஸ் வந்து வாங்கிக்கிட்டாங்க. அடுத்ததாக இரண்டாம் கர்நாடக போர் 1749லேருந்து 1754 வரை நடக்குது. இதில் வந்து கர்நாடகம் மற்றும் ஹைதராபாத் இந்த பகுதிகளில் ஏற்பட்ட வாரிசுரிமை பிரச்சனை தான் அந்த போருக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. கர்நாடகா நவாப் பதவிக்கு வந்து அன்வாருதீனும் சந்தா சாஹிப்பும் போட்டி போடுறாங்க. அதே மாதிரி ஹைதராபாத் நிஜாம் பதவிக்கு வந்து நாசிர் ஜங்கும் முசாபர் ஜங்கும் உரிமை கோர்த்தாங்க. இதனால் தக்கானா பகுதிகளில் பிரெஞ்சுக்காரர் வந்து சந்தா சாஹிப்புக்கும் முசாபர் ஜங்குக்கும் உதவி செய்கிறாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து அன்வாருதீனுக்கும் நாசிர் ஜங்குக்கும் உதவி செஞ்சாங்க. இந்த போரின் மூலமாக இந்தியாவில் தங்கள் ஆதிக்கத்தை நிலைநாட்ட ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் என்னதாங்க. ஆம்பூர் போர் வந்து 1749 ஆகஸ்ட் 3 வந்து நடைபெறுது. இந்த போரில் வந்து பிரெஞ்சு கவர்னர் டியூப்ளே, சந்தா சாஹிப், முசாபர் ஜங் ஆகியோரோட கூட்டுப்படைகளால் கர்நாடகா நவாப் அன்வாருதீன் வந்து தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுதார்.
அன்வாருதீனோட மகன் வந்து முகமது அலி திருச்சிக்கு வந்து தப்பி ஓடுறாரு. சந்தா சாஹிப்பை வந்து பிரெஞ்சுக்காரர்கள் கர்நாடகா நவாப் ஆக்குறாங்க. ஏன்னா பிரெஞ்சுக்காரர்கள் வந்து சந்தா சாஹிப்புக்கும் முஜாபர் ஜங்குக்கு தான் உதவி பண்ணாங்க. அதற்கு ஈடாக பாண்டிச்சேரியை சுற்றியுள்ள 80 கிராமங்களை வெகுமதியாக இந்த சந்தா சாஹிப் வந்து பிரெஞ்சுக்காரர்களுக்கு வந்து கொடுக்குறாரு.
தக்காணத்துலேயுமே பிரெஞ்சுக்காரர்களால் நாசிர் ஜங் வந்து தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுதாரு. முசாபர் ஜங் வந்து ஹைதராபாத் நிஜாம் ஆயிட்டார். இவங்க வந்து பிரெஞ்சுக்காரர்களுக்கு போதிய வெகுமதி வழங்குறாங்க. கிருஷ்ணா நதியோட தென்பகுதிகள் அனைத்துக்குமே டியூப்ளேவை வந்து ஆளுநராக நியமிக்கிறாங்க. 1751இல் தன் நாட்டு மக்களாலேயே முசாபர் ஜங் வந்து படுகொலை செய்யப்படுறாரு. நாசிர் ஜங்கோட சகோதரர் சலபத் ஜங் வந்து பிரெஞ்சு படை தளபதி புஸ்ஸியோட உதவியோடு ஹைதராபாத் நிசாம் ஆகுறாரு. அவர் வந்து குண்டூர் மாவட்டத்தை தவிர வட சர்க்கார் முழுவதுமே பிரெஞ்சுக்காரர்களுக்கு வந்து கொடுத்துட்டாரு புஸ்ஸி. இதன் மூலமாக டியூப்ளேவோட அதிகாரம் வந்து உச்சநிலை அடையுது.
அடுத்து ஆற்காட்டு போர் வந்து 1751இல் நடக்குது. திருச்சியில் வந்து தஞ்சம் புகுந்திருந்த முகமது அலியை வந்து முற்றுகையிட டியூப்ளேயோட படைகள் வந்து திருச்சிக்கு வந்து விரைந்து போகிறாங்க. அந்த முயற்சியில் தான் சந்தா சாஹிப்பும் டியூப்ளேவோட படையில் வந்து சேர்ந்துக்கிட்டார். இந்த சமயத்தில் ஆற்காட்டை தாக்குறதுக்காக ராபர்ட் கிளைவ் வந்து கம்பெனிக்கிட்ட அனுமதி கோருதாரு. ஸோ இவருக்கு ஆங்கிலேய கவர்னர் வந்து சாண்ட்ரஸ் அப்படிங்கிறவர் கிளைவோட இந்த திட்டத்துக்கு அனுமதி தராரு. கிளைவ் வந்து 200 ஆங்கில படையினர் மற்றும் 300 இந்திய படை வீரர்களோடு ஆற்காட்டை தாக்குறதுக்காக புறப்பட்டு கைப்பற்றிட்டார். ஆங்கில தளபதி ஸ்ட்ரெங்கர் லாரன்ஸ் உதவியோடு கிளைவ் வந்து ஆரணி, காவேரிப்பாக்கம் இந்த இடங்களில் பிரெஞ்சு படைகளை வந்து தோற்கடிச்சிட்டாரு. அதே சமயத்தில் சந்தா சாஹிப் வந்து திருச்சியில் வந்து கொலை செய்யப்பட்டார். சந்தா சாஹிப் தான் கர்நாடகா நவாப் படையோடு இணைஞ்சிக்கிட்டார். இப்போ அவர் வந்து திருச்சியில் வந்து கொலை செய்யப்பட்டார். இப்போ அன்வாருதீனோட மகன் முகமது அலி ஆங்கிலேயரோட உதவியோடு ஆற்காட்டு நவாப் ஆகிட்டார். இதில் தோல்வி அடைஞ்ச டியூப்ளேவை பிரான்ஸ் நாட்டு அரசாங்கம் பாரிஸுக்கு திரும்ப அழைச்சிக்கிட்டாங்க. அடுத்ததாக பாண்டிச்சேரி உடன்படிக்கை 1755. டியூப்ளேவை தொடர்ந்து பிரெஞ்சு ஆளுநராக பதவியேற்றவர் வந்து கோதேயு ஆங்கிலேயர்கிட்ட ஒரு உடன்படிக்கை வந்து செஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் பாண்டிச்சேரி உடன்படிக்கை. அதன்படி ரெண்டு நாடுகளுமே தங்களோட உள்நாட்டு விவகாரங்களில் வந்து தலையிடக்கூடாதுன்னு, போருக்கு முன்னாடி இருந்த பகுதிகளை அவரவர்கிட்ட திரும்ப ஒப்படைக்கணும் அப்படின்ட்டு இந்த உடன்படிக்கையில் வந்து சொல்கிறாங்க. மேலும் புதிய கோட்டைகளையும் கட்டக்கூடாது அப்படின்ட்டும் சொல்கிறாங்க. இந்த உடன்படிக்கை மூலமாக ஆங்கிலேயர்கள் வந்து மேலும் வலிமை தான் பெற்றாங்க. இந்த இரண்டாம் கர்நாடக போர் வந்து ஒரு முடிவற்ற நிலையை தான் இங்கே வந்து
உணர்த்துனுச்சு. ஏன்னா முகமது அலியை வந்து கர்நாடகா நவாபாக நியமித்ததன் மூலமாக ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவில் மேலும் அதிகாரம் தான் பெற்றாங்க. ஹைதராபாத்தில் பிரெஞ்சுக்காரர்கள் வந்து வலிமையோடு இருந்தாலுமே இந்த போர் வந்து இந்த இரண்டாம் கர்நாடக போர் வந்து அவங்க தக்கான பகுதிகளில் வந்து வலிமை குன்றியவர்கள் அப்படிங்கிறத நிரூபித்தது.
அடுத்ததாக மூன்றாம் கர்நாடக போர் 1756லேருந்து 63 வரை நடக்கு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா ஐரோப்பாவில் வெடித்த ஏழாண்டு போர் தான் இந்தியாவில் மூன்றாம் கர்நாடக போர் நடக்கிறதுக்கான ரீசன். இதில் வந்து ராபர்ட் கிளைவ் வந்து வங்காளத்தில் அவர் ஆதிக்கத்தை நிறுவியதோடு மட்டுமல்லாமல் இந்த மூன்றாம் கர்நாடக போருக்கு தேவையான நிதியையும் இதில் வந்து கொடுக்குறாரு. இந்த போரில் பிரெஞ்சு படைகளை வழி நடத்துறதுக்காக பிரெஞ்சு அரசாங்கம் கவுண்டி லாலி அப்படிங்கிறவரை வந்து நியமிக்கிறது. அவர் வந்து கடலூரில் உள்ள ஜெயின் டேவிட் கோட்டையை வந்து எளிதாக கைப்பற்றி கர்நாடக பகுதியிலிருந்து ஆங்கிலேயரை வந்து விரட்டுறதுக்காக புஸ்ஸி அப்படிங்கிறவரை தன்னுடன் இணையுமாறு கவுண்டி லாலி வந்து உத்தரவிடுறாரு. இந்த புஸ்ஸி வந்து ஹைதராபாத்லேருந்து புறப்பட்ட அந்த தருணத்தை வந்து பயன்படுத்தி, யாருன்னா ராபர்ட் கிளைவ் வந்து அந்த தருணத்தை வந்து பயன்படுத்தி வட சர்க்கார் பகுதிகளை கைப்பற்றுறதுக்காக கர்னல் ஃபோர்டை வந்து வங்காளத்திலேருந்து ராபர்ட் கிளைவ் வந்து அனுப்புகிறாரு. வந்தவாசி போர் 1760 ஜனவரி 22 நடைபெற்ற இந்த போரில் ஜெனரல் அயர்கூட் தலைமையிலான ஆங்கில படை வந்து லாலி தலைமையிலான பிரெஞ்சு படையை வந்து தோற்கடிச்சிட்டாங்க. அடுத்தது ஒரு வருஷத்துக்குள்ளே இந்தியாவில் இருந்த அனைத்து பிரெஞ்சுக்காரர்களும் அவங்களோட குடியேற்றங்களை வந்து இழக்கிறாங்க. கவுண்டி லாலி அப்படிங்கிறவர் பிரான்ஸ் நாட்டுக்கு திரும்ப அழைத்து கொல்லப்பட்டு தூக்கிலிடப்படுதாரு. அடுத்ததாக பாரிஸ் உடன்படிக்கை 1763 ஐரோப்பாவில் நடைபெற்ற இந்த ஏழாண்டு போர் வந்து பாரிஸ் உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வருது. அதன்படி இந்த பாண்டிச்சேரி உட்பட இந்தியாவில் இருந்த பிரெஞ்சு குடியேற்றங்கள் எல்லாமே பிரெஞ்சுக்காரர்கள் வசமே திரும்ப கொடுக்கப்பட்டது. ஆனால் அவங்க வந்து அந்த பகுதிகளை பலப்படுத்துறதுக்காக தடை விதிக்கப்பட்டது. இதன் மூலமாக பிரெஞ்சு அரசாங்கம் வந்து இந்தியாவில் முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவ்வளோ தான் கர்நாடக போர்கள். அடுத்ததாக மைசூர் போர்கள். இது வந்து பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.